பழைய மாயன் நாகரிகத்துல குழந்தை பிறந்தா பெற்றோர்கள் மரப்பலகைகளை வச்சு குழந்தையோட தலையை 6 மாசத்துக்கு டைட் பண்ணுவாங்க. இதனால குழந்தையோட மென்மையான மண்டையோடு கொஞ்சம் கொஞ்சமா நீண்டு ஒரு வித்தியாசமான வடிவத்துக்கு வரும். மாயன் இன மக்கள்ல இப்படி நீளமான தலைதான் அழகுக்கான அடையாளமா இருந்துச்சு. அதே மாதிரி ஆப்பிரிக்க பழங்குடி இனப்பெண்கள் சின்ன வயசுல இருந்தே காதை பெருசாக்குவாங்க. முதல்ல சின்ன குச்சிகளை வச்சு அப்புறம் பெரிய மரத்தாலான டிஸ்குகளை வச்சு காதை இழுத்து பெருசாக்குவாங்க. அவங்களோட நினைப்புல காது எவ்வளோ பெருசா இருக்கோ அந்த பொண்ணு அவ்வளோ அழகா இருப்பா. தென் அமெரிக்காவில் உள்ள ஒரு பழங்குடி இனத்துல ஒரு பையனுக்கு 12 வயசானதும் அவனை கையுறைக்குள்ள கையை விட சொல்லுவாங்க. அந்த கையுறைக்குள்ள ரொம்ப கோபமான புல்லட் எறும்புகள் இருக்கும். அந்த எறும்புகளோட கடி ஒரு கொதிச்ச செஸ்ட்நட் மாதிரி இருக்கும். 10 நிமிஷம் அந்த பையன் கையை உள்ளேயே வச்சிருக்கணும். இந்த சோதனையில் அவன் வெற்றி பெற்றா அவன் ஒரு தைரியமான ஆண்னு சமூகத்துல மதிக்கப்படுவான். இதே மாதிரி நிறைய வீடியோக்களை பார்க்க மறக்காம நம் ஃபாலோ பண்ணுங்க.